நிலையில்லாத உலகினிலே நிலையாக வந்தது ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை. நிலையில்லாத உலகினிலே நிலையாக வந்தது ஒரு வார்த்தை. அழிவில்லாத திருவார்த்தை, அது அகிலத்தில் வளர்ந்திடும் இறைவார்த்தை. அழிவில்லாத திருவார்த்தை, அது அகிலத்தில் வளர்ந்திடும் இறைவார்த்தை. நிலையில்லாத உலகினிலே நிலையாக வந்தது ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை.
என் அன்பில் நிலைத்திருங்கள், என் மகிழ்ச்சி உங்களுள் இருக்கவும் உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறவுமே இவற்றை உங்களிடம் சொன்னேன். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, சில எறும்புகளுக்கு பாலம் கட்டத் தெரியும். இவற்றிற்கு நிறைய அறிவு உண்டு. ஒரு சிறு நீரோடியை கடக்க வேண்டுமா? சில எறும்புகள் ஒன்றோடொன்று தம்மை பிணைத்து கொண்டு சங்கிலி தொடராகிக் கொள்கின்றன. இவற்றில் முன்னே உள்ள முதல் எறும்பு கடவுளை நம்பி காற்றுக்கு தன் கதியை ஒப்படைக்கிறது. ஓடியை கடக்க வேண்டிய மற்ற எறும்புகள் இந்த சங்கிலி தொடர் எறும்புகள் மீது ஊர்ந்து சென்று அக்கறையை அடைகின்றன. பிறகு கரையை அடைந்த இவ்வெறும்புகள் எல்லாம் சேர்ந்து தமக்கு பாலமாக இருந்து உதவிய சங்கிலி தொடரில் இருந்த எறும்புகளை தம் பலமெல்லாம் சேர்த்து இழுத்து அவற்றையும் கரைக்கு கொண்டு வருகின்றன. எமது சமுதாயத்தில் இவ்வாறு ஒரு நிலையிலே நாமும் பொது நன்மைக்காக உழைக்க வேண்டும். ஆனால் இத்தகைய ஒத்துழைப்புக்கு ஒருவர் மற்றவரை தமக்கு சமமாக மதிப்பதன் அவசியத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். தொடக்க கால திருச்சபையிலே புறவினத்தார் கிறிஸ்தவர்களாக மனம் மாறி ஜூத கிறிஸ்தவர்களுடன் சேர்ந்து கொள்ள வந்தார்கள். இதை பார்த்த ஜூத கிறிஸ்தவர்களில் சிலர் முகம் சுளித்தனர். இவர்களுடன் நாம் சேர்ந்து வாழ வேண்டுமா என்று ஏளன கேள்வி எழுப்பினர். அப்போது தூய பேதுரு, தூய ஆவி ஜூத கிறிஸ்தவர்களுக்கு அருளப்பட்டது போல ஆண்டவர் புறவின கிறிஸ்தவர்களுக்கும் தூய ஆவியை வழங்கியுள்ளார். ஆகவே நமக்கும் அவர்களுக்கும் இடையே எந்த வேறுபாடும் இல்லை என்பதை அவர்களுக்கு உணர்த்தினார். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவில் வாழும் நாம் எல்லோரும் சமம் என்பதை நம்பினால் எவருடனும் சேர்ந்து பொது நன்மைக்காக உழைக்க முன்வர வேண்டும். சாதி, இனம், குலம், கோத்திரம், ஏழை, பணக்காரர் என்ற பாகுபாடு பார்க்காது அனைவரையும் சகோதர சகோதரிகளாக பாவித்து அவர்களுடன் ஒத்துழைக்க வேண்டும். பிறருக்கு உதவி செய்து அவர்களுடைய வாழ்வில் நாமும் இரண்டர கலக்க வேண்டும். பிறரோடு சேர்ந்து ஒரு நல்ல காரியத்தை செய்வது தனித்து நின்று பிறருக்கு உதவி செய்வதை விட மிகவும் சிறந்த சேவையாகும். மனித தன்மையில் வேறுபாடு இல்லை, மனித மனத்தில் தான் வேறுபாடு உண்டு. அதை களைந்தவர்களாக வாழ்வை நோக்கி புறப்படுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். உம்முடைய உயிர்ப்பின் பிரசன்னத்திலே கலந்து கொள்ள எம்மை அழைத்திருக்கிறீரே, உம்மை போற்றி துதிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பின் மூலமாக இந்த உலகிலே இறையாட்சியை மலரச் செய்திருக்கிறீரே. இறையாட்சியின் மைந்தர்களாக நாம் வாழவும் இறையாட்சியில் பணிபுரிய எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆற்றலும் சக்தியும் தாரும் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்வு என்றும் உமக்குரியதாக இருக்க எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். உம்முடைய உயிர்ப்பின் பிரசன்னம் காட்டுகிற வழியிலே திருத்தூதர்களைப் போல நாமும் உம்மை பின்தொடர எங்களை வழி நடத்தும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை வேண்டுகிறோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
வார்த்தை மனுவாய் உருவானது, வானமும் வையமும் வளமானது. வார்த்தை மனுவாய் உருவானது, வானமும் வையமும் வளமானது. நீதியின் தேவன் பலியானது, அன்பு வேள்வியின் வரலாறது. நீதியின் தேவன் பலியானது, அன்பு வேள்வியின் வரலாறது. நிலையில்லாத உலகினிலே நிலையாக வந்தது ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை.